ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மே எட்டாம் தேதி புதன்கிழமை சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ பார்த்துடலாம். நேற்று மீனா முத்துக்காக போட்டு வச்சுருந்த அந்த ஆரஞ்சு ஜூஸில் வந்து மருந்து கலந்து வச்சுருந்தாங்க இல்லையா, அதை வந்து விஜயா எடுத்து குடிச்சிடுறாங்க. பார்வதி வந்து விஜயாவை வந்து பார்க்க வராங்க. ஆனால் விஜயாவால் நின்று பேசவே முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா வயிற்றுப்போக்கு வந்து ஏற்பட்டுருது. வராங்க போகிறாங்க வராங்க போகிறாங்க வராங்க போகிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி வராங்க. என்னாச்சு ஆண்டின்றாங்க. என்னன்னே தெரிலம்மா, ஒன்றும் முடியல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மனோஜ் வந்துட்டு அம்மா அம்மா அன்றைக்கி செஞ்ச பாயாசம் செஞ்சு கொடுங்கம்மான்றாங்க. அட போடா, நானே வந்து முடியாமல் இருக்கேன், என்னடா இப்போ வந்து கேட்குறேன் அப்படின்றாங்க. மறு மறுபடியும் ஒரு போகிறாங்க வராங்க போகிறாங்க வராங்க. அப்புறம் அண்ணாமலை வந்து வராரு. அண்ணாமலை வரும்போதெல்லாம் கிட்டத்தட்ட ஃப்ளாட் ஆகிற நிலமையில வந்து இருக்காங்க. விஜயா என்னாச்சு அப்படின்னதும் என்னன்னே தெரிலண்ணே, விஜயாவுக்கு வந்து வயிற்றுக்கு ஏதோ பண்ணிடுச்சு போல, இந்த மாதிரி வந்து நடந்துகிட்டே இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க பார்வதி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக விஜயாவால் முடியல, அப்படியே அவங்களுக்கு மயக்கம் வர மாதிரி மயக்கம் போட்டே வந்து விழுந்துடுறாங்க. கிட்டத்தட்ட அப்படியே டயர்டாகி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களை வந்து பெட்டில் வந்து ஒழுங்காக படுக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து முத்து வந்து வராரு. இவங்கெல்லாம் வந்து என்னாச்சு அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுட்ருக்காங்க. அப்போ வந்து முத்து வந்து பார்க்குறாரு. வந்து அவங்க அம்மாவை தொட்டு பார்த்தா ஜுரம் வந்து நெருப்பாக கொதிக்குது. முத்து வந்து உடனே பதறிறாரு. முத்துக்கு தான் அவங்க அம்மா மேலே ரொம்ப பாசம் அதிகம் இல்லையா. உடனே வந்து அம்மாவுக்கு என்னாச்சு, ஏன் இப்படி கொதிக்குது அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. என்னன்னே தெரில, ஏதோ ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சா என்னன்னு தெரியல, வந்து அவளுக்கு வந்து வயிற்றுப்போக்காவே இருக்குது அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து சொல்கிறாங்க. இப்போ ஏன் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி வந்து ரோகிணி வந்து சொல்கிறாங்க. ஆஸ்பத்திரி போகிற நிலைமையில இப்போ வந்து அவங்க இல்லை அப்படின்னா அப்போ இப்படியே விட்டலான் இருக்கீங்களா அப்படின்றாங்க ரோகிணி. நான் ஒன்றும் அப்படி வந்து சொல்லலை, எனக்கு தெரிஞ்ச டாக்டர் வந்து பக்கத்தில் இருக்காங்க, நான் போய் உடனே கூட்டிகிட்டு வரேன், நீங்கள் அது வரைக்கும் அம்மாவை பார்த்துக்கோங்க பத்திரமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே முத்து வந்து ஓடி போய் டாக்டர் வந்து கூட்டிகிட்டு வராங்க. டாக்டர் வந்து ஏதோ சாப்பிட்டது தான் இவங்களுக்கு ஒத்துக்கல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மருந்து எல்லாமே கொடுத்துட்டு போகிறாங்க. அப்புறம் டாக்டர் போகும்போது தான் கரெக்டாக வந்து மீனா வந்து வராங்க. மீனா போய் அந்த லேடி வந்து மருந்து கொடுத்தாங்க இல்லையா, அந்த பூக்காட்டுறவங்க கூட இருக்கிறவங்க அவங்க கிட்ட போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி அத்தை வந்து தெரியாமல் ஜூஸை வந்து அவங்க குடிச்சிட்டாங்க அப்படின்னா தான் ஐயோ அவங்க வந்து இது வந்து குடிப்பழக்கம் இருக்கிறவங்க தான் அந்த மருந்தை வந்து சாப்பிட்ணும், மற்றவங்க வந்து சாப்பிட்டா வந்து வாந்தி பேதி ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ அப்படின்னா அத்தைக்கு என்னாச்சு தெரியல அப்படின்றாங்க. இந்நேரம் வந்து அவங்களுக்கு வந்து எஃபெக்ட் காட்ட ஆரம்பிச்சிருக்கும் மீனா, நீ போ, ஆனால் ஒன்றும் பயப்படாத, ஒன்றும் ஆகாது, ஒரு நாலஞ்சு தடவை வந்து வயிற்றுல போகும், மற்றபடி ஒன்றும் ஆகாது, நீ ஒன்றும் பயப்படாத அப்படின்னு சொல்லி அவங்க அனுப்புகிறாங்க. கரெக்டாக டாக்டர் வெளியில் போகவும் மீனா உள்ளே வரவும் உடனே முத்து வந்து கேட்குறாரு, எங்கே தான் போன நீ, அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்றாங்க. ஐயோ அத்தைக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தா அவங்க பே பே பேன்னு அப்படியே படுத்துட்டு இருக்காங்க. சுற்றி வந்து எல்லாரும் இருக்காங்க. அப்போ வந்து இன்னைக்கு என்ன ச விஜயா சாப்பிட்ட சாப்பிட்டது தான் ஏதோ ஒத்துக்கலன்னு டாக்டர் சொல்லிட்டு போகிறாங்க பாரு அப்படின்னதும் ஐயோ நான் எதுவுமே சாப்பிடலையே, ஏன் இப்படி ஆச்சுன்னே தெரியலையே அப்படின்னதான், ஆமாம் காலையில் எல்லாருமே இட்லி தானே சாப்பிட்டோம், நாங்கள்லாம் நல்லா தானே இருக்கோம், அம்மாவுக்கு மட்டும் ஏன் இப்படி ஆச்சு தெரில அப்படின்ற மாதிரி மனோஜ் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா மீனா வந்து ரொம்ப தயங்கி தயங்கி அத்தை வந்து ஆரஞ்சு ஜூஸ் குடிச்சாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து ஆரஞ்சு ஜூஸ் குடிச்சா உடம்புக்கு நல்லது தானே, அது எதுக்கு இந்த மாதிரி ஆக போகுது அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து சொல்கிறாங்க.
அதானே ஆரஞ்சு ஜூஸ் உடம்புக்கு நல்லது தானே அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க அண்ணாமலை. அப்பா கூட வந்து எனக்காக வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு அந்த ஜூஸா அப்படின்னதும் உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, நான்லாம் யாருக்காகவும் எந்த பழமோ ஜூஸோ எதுவும் வாங்கிட்டு வரல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து இல்லைங்க நீங்கள் அப்படி சொன்னால் தான் குடிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அப்படி சொன்னேன் அப்படின்றாங்க மீனா. அப்படி என்ன நான் அந்த ஜூஸை குடிக்கணுன்ட்டு அப்படின்ற மாதிரி முத்து வந்து கேட்குறாங்க. இல்லை அந்த ஜூஸில் வந்து நான் மருந்து கலந்துருந்தேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஐயோ ஏங்க அவன் வந்து மருந்து கலந்துருந்தாலாங்க, அவ்வளோ போச்சு, என்னை வந்து கொல்றதுக்குன்னே அவன் வந்து மருந்து கலந்து வச்சிருக்கா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அத்தை அத்தை இல்லத்தை, அதை நான் உங்களுக்காக ஒன்றும் கலக்கலத்தை, அது வந்து அது வந்துன்னு தயங்குறாங்க. என்னதான்னு சொல்லி தொலடி அப்படின்றாங்க விஜயா. உடனே வந்து மீனா வந்து சொல்கிறாங்க, இல்லை எனக்கு தெரிஞ்ச அக்கா ஒருத்தவங்க வந்து அந்த மருந்தை வந்து கொடுத்தாங்க, இவர் வந்து குடிப்பழக்கத்தை விடணுன்றதுக்காக அந்த மருந்தை வந்து கலந்து கொடுக்க சொல்லி சொன்னாங்க, அதுக்காக நான் வாங்கிட்டு வந்த மருந்து, அதுக்காக தான் நான் ஜூஸே போட்டேன் அப்படின்ற மாதிரி மீனா வந்து சொல்கிறாங்க. ஐயோ போச்சு, அதை வந்து என்ன குடிக்க வச்சு வேணும்னே இந்த மாதிரி பண்ணிட்டா அப்படின்றாங்க விஜயா. அத்தை நான் தான் சொல்கிறேன்ல அது இவருக்காக போட்ட ஜூஸ் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு மீனா வந்து சொல்கிறாங்க. இந்த விஷயத்தை கேட்டதுமே முத்து வந்து ரொம்ப அப்படியே உடஞ்சி போயிடுறாரு. என்ன இந்த மாதிரி எல்லாம் இவன் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாலே அப்படின்ற மாதிரி, இவர் தான் தப்பே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப அப்படியே நொந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து என்ன மீனா அப்படியே ஆண்டி வந்து குடிச்சிட்டாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சதில்ல, உடனே எங்கே தான் போனீங்க அப்படின்ற மாதிரி ரோகிணி வந்து கேட்குறாங்க. இல்லை அந்த மருந்தை வந்து என்கிட்ட கொடுத்த அந்த அக்காட்ட வந்து போனேன், அத்தை வந்து குடிச்சதும் அவங்களுக்கு ஏதாவது ஆயிடுமோ நான் பயந்துட்டேன், அதுக்காக தான் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறதுக்கு போனேன். ஆனால் அந்த அக்கா சொன்னாங்க ஒன்றும் ஆகாது, ஒன்றும் பயப்பட வேணாம்னு சொன்னாங்க அப்படின்றாங்க. உடனே வந்து அதுக்காக இப்படியே அசால்ட்டாக இருப்பியா, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, ஆ அந்த மாதிரி மருந்தெல்லாம் கலந்து கொடுத்தா இவன் வந்து குடிக்காமல் இருப்பானா, அதெல்லாம் வாய்ப்பே இல்லை, அந்த மருந்தையும் வந்து பார்த்தோன்னா சரக்கில் அடித்து கலந்து குடிப்பான் அப்படின்ற மாதிரி வந்து மனோஜ் வந்து திட்டுறாரு மீனாவை. உடனே அண்ணாமலை வந்து திட்டுறாங்க, எல்லாரும் கொஞ்சம் பேசாமல் இருக்கீங்களா, எதுக்கு இப்போ ஆளாளுக்கு மீனா வந்து திட்டுறீங்க, அவன் புருஷனை வந்து திருத்தணுன்றதுக்காக அவ ஏதோ முயற்சி பண்ணியிருக்கா, அது வந்து தப்பாக போயிடுச்சு அப்படின்ற மாதிரி அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை இவ வேணும்னே தாங்க பண்ணியிருக்கா, வேணும்னே தான் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து சொல்கிறாங்க. அதை தான் அவள் அவ்வளோ தூரம் சொல்கிறாள்ல, எல்லாம் இப்போது முத்து பண்ண வேலையினால வந்து அவளுக்கு தானே அதிக பாதிப்பு, அதனால தான் அவள் ஏதாவது முயற்சி பண்ணி அவனை திருத்தணுன்றதுக்காகவே இதை பண்ணியிருக்கா. சரி சரி விடு, அதை தான் ஒன்றும் ஆகாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்கல்ல, விடு, பேசாமல் படுத்து ரெஸ்ட் எடு, சும்மா பேசிட்டே இருக்காதுன்ட்டு அண்ணாமலை வந்து சொல்லிடுறாங்க. ஆனால் முத்து வந்து அழுதுகிட்டே மேலே மாடியில் போய் உக்காந்துடுறாங்க. பின்னாடியே மீனா வந்து போகிறாங்க. நான் வந்து எல்லாமே கேள்விப்பட்டிருக்கேன், இந்த மாதிரி வந்து கண்ணு முன்ன தெரியாமல் குடிச்சிட்டு ரோட்டில் வந்து கிடப்பாங்க, அவங்க சம்சாரம் எல்லாம் வந்து இந்த மாதிரி மருந்தெல்லாம் கலந்து கொடுப்பாங்கன்னு நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இப்போ எனக்கே அந்த நிலமை வந்துருச்சுல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே மீனா வந்து சொல்கிறாங்க, இல்லைங்க நீங்கள் எப்படியாவது இந்த பழக்கத்தை விடணுன்றதுக்காக தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ மீனா, நான் வந்து அன்றைக்கி குடிக்கல மீனா, நீயாவது என்னை வந்து நம்பு மீனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்பு நம்புன்னா எப்படிங்க நம்ப முடியும், இதே குடிப்பழக்கமே இல்லாத ஒருத்தர் சொன்னாங்கன்னா நான் வந்து நம்புவேன், ஆனால் நீங்கள் தான் அப்படி இல்லையே, அப்படி இருக்கும்போது நான் எப்படிங்க உங்களை வந்து நம்ப முடியும்? அப்புறம் அன்றைக்கி எதுக்கு பாருக்கு போனீங்க அப்படின்னது, சத்தியமாக சொல்கிறேன் மீனா, அந்த அரசியல்வாதியை கொண்டு போய் விடுறதுக்காக தான் நான் போனேன். என்ன மீனா நீயும் வந்து நம்ப மாட்டேன்ற, இப்போ என்னை வந்து இப்படி ஒரு குற்றவாளி ஆக்கிட்டீங்களே எல்லாரும் சேர்ந்து. நம்பு மீனா, தயவு செஞ்சு நம்பு மீனா, அன்றைக்கி நான் குடிக்கல மீனா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட மடியில் படுத்துட்டு அழ ஆரம்பிச்சிடுறாரு முத்து. ரொம்ப எமோஷ்னல் ஆகி அழறாரு. உடனே இப்போ தான் வந்து மீனா வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவ்வளோ தூரம் இவர் வந்து சொல்கிறாரே, அல் அது இல்லாமல் செல்வம் வேற சொன்னார் இல்லையா, குடிச்சிட்டு வந்து வண்டி ஓட்ட மாட்டாருன்னு சொல்லிட்டு. முத்து வேற அழுதுகிட்டே சொல்கிறாரு, இது வந்து நீ வாங்கி கொடுத்த வண்டி மீனா, அதில் வந்து எனக்கு குடிச்சிட்டு நான் அதில் வந்து ஓட்டுவேனா, எப்போவுமே குடிச்சிட்டு வண்டி ஓட்டுற பழக்கம் எனக்கு கிடையாது. நீ வேணால் யாரை வேணால் கேட்டுப்பாரு, அப்பா தான் அதெல்லாம் தெரிஞ்சும் நம்ப மாட்டேன்றாருன்னா நீயும் வந்து நம்ப மாட்டேன்ற, நான் என்ன தான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி மடியில் படுத்துட்டு அழறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் வந்து போலீஸ் ஸ்டேஷன் போகிறாரு, வண்டியை வந்து எடுக்கணும் அப்படின்றதுக்காக. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து அவங்களும் நம்ப மாட்டேன்றாங்க. இந்த மாதிரி நான் குடிக்கல சார், என் வண்டியை எனக்கு கொடுத்துடுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆனால் அவங்க வந்து நம்ப தயாராக இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முத்துவை வந்து ஏ ஃபோர் ஷீட் பண்டில் வாங்கிட்டு வர சொல்கிறாங்க, டீ வாங்கிட்டு வர சொல்கிறாங்க, வடை வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. இந்த மாதிரி வேலை வாங்கிட்டு இருக்காங்க. இன்ஸ்பெக்டர் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா விஜயாவுக்கு வந்து மீனா வந்து கஞ்சி வச்சுட்டு வந்து கொடுக்குறாங்க. ஆனால் விஜயா வந்து திட்டுறாங்க, இதில் என்ன கலந்து வச்சிருக்க, என்னை அப்படியே ஒரே அடியாக அனுப்பிடலான்னு முடிவு பண்ணிட்டியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. உடனே பார்வதி வந்து அவள் உனக்காக கஞ்சி தானே விஜயா எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறா, ஏன் இந்த மாதிரிலாம் பேசுகிற, அது வந்து உனக்காக போட்ட ஜூஸ் இல்லைன்னு அவள் தான் சொல்கிறாள்ல, அதை வந்து நீ குடிச்சிட்டா அதுக்கு அவள் என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து சொல்கிறாங்க. ஆனால் விஜயா வந்து நான் நம்பவே மாட்டேன், வேணா நீ வேணா குடி அப்படின்றாங்க. அப்படின்னு சொன்னதும் அப்போ நான் என்ன நான் வந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் சொன்னாதான் நீ குடிப்பியா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. வேணாத்த, யாருமே குடிக்க வேண்டாம், நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன், அவரை திருத்துறதுக்காக தான் நான் அந்த மருந்தை கலந்தேன்னு சொல்லிட்டு தெரியாமல் அதை நீங்கள் குடிச்சிட்டு அதுக்கு நான் என்னத்தை பண்ண முடியும், இப்போ என்ன இந்த கஞ்சியில் வந்து நான் எதுவும் கலக்கலன்னு உங்களுக்கு தெரியணும் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கஞ்சை வந்து மீனாவே குடிச்சிடுறாங்க. பார்த்தீங்களா, நான் எதுவுமே கலக்கல, இப்போயாவது உங்களுக்கு என் மேலே நம்பிக்கை இருந்தால் கிச்சனில் வந்து மீதி கஞ்சி வச்சுருக்கேன், அதை வந்து குடிங்க, இல்லைன்னா அப்புறம் உங்கள் இஷ்டம் தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க மீனா. என்ன இவ வெடுக்குன்னு பேசிட்டு போகிறா அப்படின்றாங்க பார்வதி. உடனே விஜயா வந்து சொல்கிறாங்க, கொஞ்சம் நாளாகவே அவள் இப்படி தான் இருக்கா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷனில் முத்து வெயிட் பண்ணிட்டுருக்காரு. கரெக்டாக இன்ஸ்பெக்டர் வந்து வராங்க. அதோட தொடரும் போட்டுட்டு நாளைன்னு காட்டுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாரில் போயிட்டு மீனா வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து எடுத்து பார்க்குறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறவர் வந்து சொல்கிறாங்க, பாருங்கம்மா அவர் வந்து வேற யாருக்கோ தான் ஊற்றி கொடுக்குறாரு, அவர் வந்து குடிக்கல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாண்ணே அப்படியே கொஞ்சம் அந்த பக்கம் இருக்க கொஞ்சம் ஜூம் பண்ணுங்கன்னு சொல்லும் போது அங்கே பாருங்க யாரோ வீடியோ எடுக்கிறாங்க அப்படின்னதும் அங்கே அந்த சிட்டி இருக்கிறத மீனா வந்து பார்த்துட்றாங்க. ஐயோ இவன் ஒரு பொறுக்கின, இவன் ஒரு ரவுடி, இவனுக்கும் எங்களுக்கும் வந்து ஆகாது, இவன் தான் வேணும்னே வீடியோ எடுத்து இந்த மாதிரி அவரை பற்றி தப்பாக போட்டான் போல அப்படின்ற மாதிரி இப்போ மீனா வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மீனா வந்து கண்டிப்பாக அந்த சிட்டியை வந்து விட போகிறது கிடையாது. ஆனால் இந்த உண்மையை வந்து வெளியில் சொல்லணும் இல்லையா, எல்லாரையும் நம்ப வைக்கணும் இல்லையா, அதுக்கு வந்து மீனா என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தான் நம்ம நாளைக்கு எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்கன்ற மாதிரி இருந்தால் இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.